ஓம் நம சிவாய.
நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. மே மாத ராசி பலன்கள், அதே போல் வைகாசி மாத ராசி பலன்கள். வைகாசி மாத ராசி பலன்கள். தமிழ் மாதம் குரோதி வருடம் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தை பொறுத்தவரையிலே கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு நான் ஃபஸ்ட்டு பார்த்துடுவோம். ஏன்னா எந்தெந்த ராசி கட்டத்தில் பன்னிரெண்டு ராசியில் எந்த கிரகங்கள் காலபுருஷனுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா தான், தெரிஞ்சுக்கிட்டால் தான் உங்கள் தனிப்பட்ட ராசிக்கு எப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியும், கணிக்க முடியும், ஜோதிடத்தை கணிக்க முடியும். அப்போ இது ஒரு வானியல் சாஸ்திரம். கிரக அமைப்புகளை கொண்டு நாளைக்கு நடக்க இருக்கின்ற விஷயத்தை முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு ஜோதிட ரகசியம். ஆமாம். அப்போ இந்த வைகாசி மாதம் சூரிய பகவான் ரிஷப ராசியிலே வீற்றிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் அங்கே தான் இருக்கார், குரு பகவானும் அங்கே இருக்கின்றார். பாருங்க, மூன்று கிரகங்கள் சூரியன், சுக்கிரன், குரு. இயற்கை சுபர்கள் மூவரும் ரிஷபராசியில் வீற்றிருக்கிறார்கள். அதே போல காலபுருஷனுக்கு மூணு ஆறு குடையவன் புதன் பகவான் மேஷ ராசியிலும். ஒரு மிகப்பெரிய நன்மை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள். செவ்வாய் ராகு இணைந்திருந்தாலே ஒரு மிகப்பெரிய போர் பதற்றம், மிகப்பெரிய ஒரு போர் பதற்றம், ஒரு சண்டை சச்சரவு, யுத்தகலம், ரணகலம். அப்போ அதிரடியான சில விஷயங்கள் தினந்தோறும் டிவியில் நியூஸ், பிரேக்கிங் நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு இடத்துல, ஏதாவது ஒரு ஊர்லேருந்து. அப்போ செவ்வாய் ராகு இணைந்திருக்கிற அரசியல் அதிரடி மாற்றங்கள், அரசியல் களம் அனல் பறக்கும். அதே போல் பிரபஞ்சம் முழுவதுமே கூட அங்கங்கு தீ விபத்துக்கள், fire accident, road accident, train accident இதெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வெயில் சுட்டெரிக்கும், செவ்வாய் ராகு தொடர்பு. அப்போது இவங்களா காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியிலே செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள். உடம்புல ரத்தம் சுண்டி போயிடும், வெயில் அதிகமாக இருக்கும், காலாட்டிட்டு இருந்தால் சரிபட்டு வராது, கவன சிதறல்கள் ஏற்படும்.
கவனக்குறைவுகள் ஏற்படும். அதே போல சனியும் சந்திரனும் காலபுருஷனுக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராவது வீட்டிலே அமைந்திருக்கிறார். அப்ப சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். எதனால லாபம்? செவ்வாய் ராகு என்ன உழைக்கிறாங்களோ அதற்கான லாபம், ப்ராஃபிட் சனி பகவான் கொடுக்க போகிறார். இதில் எதுவுமே சம்பந்தப்படாமல் கேது பகவான் கன்னிராசியிலே அமைந்திருக்கிறார். அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கும்? காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் சூரியனும் சுக்கிரனும் சூரியனும் சுக்கிரனும் சூரியனும் குருவும் இணைந்திருக்கிறார்கள். ராஜ போக வாழ்க்கை ஏற்படும். ராஜாங்கத்வாரத்திலே அனுகூலம், ராஜாங்க அனுகூலம் ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் அதிக நன்மை ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் பல வகையிலும் முன்னேற்றங்கள் ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் நல்ல அதிகாரங்கள் கைக்கு வந்து சேரும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய வாழ்க்கை ஏற்படும். பல பண பரிமாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதே சமயம் அரசியலிலே ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நிறைய அதிரடி மாற்றங்கள் வரப்போகுது. அப்போ சூரியன், சுக்கிரன், குரு மூன்று சுப கிரகங்களும் ஒன்றிணைந்திருக்கிறார்கள். அப்ப இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ராசிக்கு இந்த வைகாசி மாதம் என்ன பலன் சொல்கிறது என்பதை பார்ப்போம், வாருங்கள். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களே, இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதம். அது அற்புதமான மாசமாக உங்களுக்கு அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, மீனராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயும் ராகுவும், அப்போ நீங்கள் எல்லா இடத்துலையும் ஜெயிக்கக்கூடிய மாதம். எங்கெல்லாம் போய் நீங்கள் யுத்தம் பண்ணுறீங்களோ, எங்கெல்லாம் போய் நீங்கள் போராட்டம் பண்ணுறீங்களோ, எங்கெல்லாம் போய் நீங்கள் சண்டை போடுறீங்களோ, எல்லா சண்டையிலும் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. அப்போ மீன ராசி அன்பர்கள், குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள், ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள், நீங்களாம் சண்டை போட்டீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. யுத்தம் செய்யக்கூடிய சூழ்நிலையில் உங்களுக்கு இருக்கும். ஏன் சண்டை போடுங்க சண்டை போடுங்கன்னா அந்த சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும். அது குடும்ப சண்டையாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், மாமனார் மாமியாராக இருக்கலாம், பெத்த அம்மாவாக இருக்கலாம், உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், கோர்ட்டு கேஸாக இருக்கலாம். இப்போ மீன ராசினா சும்மா நீங்கள் பதட்டத்துக்கு சொன்னால் படாடோபத்துக்கு வேணா மீனராசின்னு சொல்லலாமே தவிர, உங்களுடைய உண்மையான சூழ்நிலை என்ன, நீங்கள் யார், நீங்கள் எந்த மாதிரியான கஷ்டத்தில் இருக்கீங்கன்றது எனக்கு தெரியும். இன்னும் இந்த உத்திரட்டாதி மீனம் யாருக்கும் அடங்க மாட்டீங்க.
கெட்டதுக்கு பின்ன சூரிய நமஸ்காரம் பண்ணுறது. டேய் வானாண்டா, அங்கே போகாதடா, இப்படி செய்யாதடா வரும்னா காதுல வாங்க மாட்டான். அதெல்லாம் எனக்கு தெரியும். அப்புறம் நாலு மாதம் கழித்து உத வாங்கிட்டு வந்து இப்போ சாமி நீங்கள் அன்றைக்கே சொன்னீங்க. பல உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களை நம்ம எச்சரித்திருக்கிறோம், இப்படி பண்ணவே பண்ணாதீங்கம்மான்னுவோம். கேட்கவே மாட்டாங்க, காதுலயே வாங்க மாட்டாங்க. உடம்பை கெடுத்துன்னு வந்து முன்னாடி நிற்பாங்க. படித்து படித்து சொல்லுவோம். அப்போது மீன ராசி அன்பர்களே, எதையும் முன்னெச்சரிக்கை தேவை. ஒருத்தர் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறாங்கன்னா தயவு செய்து காதில் வாங்குங்க, தயவு செய்து மதித்து நடங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய சக்கரவர்த்தியாக கூட இருக்கலாம், ராஜாவாக இருந்துட்டு போங்க, அதிகாரம் உங்கள் கையில் இருக்கட்டும், உங்களுக்கு என்ன பதவி உங்கள் கையில் இருக்கட்டும், என்ன வேணாலும் வச்சுட்டு போங்க. ஆனால் உங்களை மதித்து ஒருத்தர் அக்கறையாக ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா தயவு செய்து காதில் வாங்குங்க, அதன்படி நடங்க. அப்போ தான் வாழ்க்கை சிறப்படையும். இந்த பக்கம் ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு, இந்த பக்கம் செவ்வாயும் ராகுவும் இருந்துட்டு இருக்கு. மூணுல குரு சுக்கிரன் சூரியன் சேர்க்கை, ஆறாம் அதிபதி மூணுல, மூணாம் அதிபதி பலம் பெற்றிருக்கிறாரு. அப்போ உங்க வாழ்க்கை சூழ்நிலை எப்படி இருக்கும்னு நமக்கு தான் தெரியும். அதுதான் சொன்ன, நீங்க படாடோபத்திற்கு வேண்டுமானால் நீங்க ஏதாவது படம் காட்டலாம், ஏன்ட்ட முடியாது. மீன ராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதம் உங்களுக்கான ஒரு நல்ல மாதம், மனமகிழ்ச்சியான மா சொல்கிற பேச்சை கேட்டிங்கன்னா மனசு சந்தோஷமாக இருக்கும். வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்ளலாம், வெளியூர் போகலாம், சந்தோஷமாக வெளியூரில் வந்து சுற்றி புதிய இடங்கள், முன்பின் தெரியாத இடங்களுக்கு போயிட்டு வரலாம், இல்லை தெரிஞ்ச இடத்துக்கே போய் கொண்டு போய் தங்கிட்டு வரலாம். உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படலாம். அதே போல் சிறு சிறு தொழில் செய்யக்கூடியவங்களா சிறு தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அந்த பிஸ்னஸில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், வருமானங்கள் அதிகரிக்கும், வரவு செலவுகள் கூடும், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படும் மீனராசி அன்பர்களே. அப்போ இந்த செவ்வாய் ராகு தொடர்பாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, நிறைய மீனராசி அன்பர்கள் பணங்காசு விஷயத்தில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. பணத்தை கொடுத்துட்டு ஏமாறுறது, யாருக்காவது ஜாமீன் போட்டு ஏமாறுறது, இந்த ஜாமீன் போட்டு ஏமாறுறது இருக்கே அதனால ஏற்றுக்கவே முடியல. பதவி போட்டிகள், பதவி பிரச்சனைகள், அரசியல் நெருக்கடிகள், அரசியல் பழிவாங்குதல், அல்லது வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், மெயினாக குடும்பத்தில் போட்டி பொறாம கலகம், இந்த அடுத்தவங்க சொல்கிறத தான் இந்த மீனராசி அன்பர்கள் எடுத்துப்பாங்க. கலகம் கலகம் கலகம்.
அடுத்தவங்க சொல்கிறது தான் எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி கலகங்கள் பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்களா? கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே. அப்போ உங்களுடைய கஷ்டங்கள் மனக்குழப்பமாக இருக்கலாம், தீராத பிரச்சனையாக இருக்கலாம், உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம், வம்பு வழக்காக இருக்கலாம், சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாசமாக இந்த மாதம் அமைகிறது. அப்போ இந்த மாதிரியான கடுமையான கால சூழ்நிலைகள் நிலவுது, இதிலிருந்து நான் எப்படி சாமி வெளியில் வர்றது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பேசும். கவலை வேண்டாம் மீனராசி அன்பர்களே. நீங்கள் ஜெயிக்க முடியும், நீங்கள் ஜெயிக்க போறீங்க. யுத்தம் செய்யக்கூடிய காலம், இது ஒரு போராட்டத்துக்கு, ஒரு யுத்தத்துக்கு தயாராகுங்க. உங்களுக்கே தெரியும், ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனை இருக்குது சாமி, நான் இதை எப்படி பயந்துக்கிட்டு இருக்கேன், ம மனசில் பயமே வேணாம், போய் சண்டை போடுங்க, ஜெயிப்பீங்க. நான் பல மீன ராசி அன்பர்களுக்கு சொல்வதுண்டு, யுத்தம் பண்ணுங்க, ஜெயிப்பீங்க, இதுதான் தீர்வாக அமையும். அதே போல் வேலை செய்கிற இடத்துல வேலையில் பிரச்சனை, அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை இருக்கா, அல்லது பதவி முன்னேற்றத்தில் ஏதேனும் தடைகள் இருக்கா, இல்லை வேலையே பயமாக இருக்கா, அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மீன ராசி என்பர்களே, நன்மை ஏற்படும். குறிப்பாக குலதெய்வ ஆசீர்வாதம் இந்த வாட்டி உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு குலதெய்வ ஆசீர்வாதம் நிறைந்திருக்கு. முன்னோர்கள் ஆசீர்வாதம் சிறப்பானதாக இருக்குது. குரு சூரியன் தொடர்பு, குலதெய்வ ஆசீர்வாதம் இருக்குது, முன்னோர்கள் நல்லாசிகள் இருக்குது. உங்கள் கணவர் வழியில் வரக்கூடிய பெரிய பெரிய தாத்தா பாட்டிகளுடைய நல்ல ஆசைகள் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அப்போ மனசுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு காலம். அதே போல் குடும்ப பெண்களாக இருக்கலாம், கணவன் மனைவி பிரச்சனை, புதுசாக கல்யாணம் ஆனவங்க விவாகரத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அது சம்பந்தமான வம்பு வழக்கு, அது காதல் திருமணங்களால் வந்த பிரச்சனைகள், அல்லது பசங்க சொல்கிற பேச்சு கேட்காம வீட்டை விட்டு வெளியில் போகிறது, அதனால் வந்த கௌரவ குறைச்சி, எப்படியாவது என் பொண்ணு என்கிட்ட வந்துடணும் சாமி, கொஞ்சம் காப்பாற்றி கொடுங்க, அந்த மாதிரி சொல்லக்கூடிய பிரச்சனைகள், எப்படியோ போய் என் பொண்ணு ஏமாந்துருச்சு, அதை கொஞ்சம் பாருங்கள் சாமி. அப்போ அந்த மாதிரியான கௌரவ பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், ஒரு மனசு குழப்பம் இருக்குமே ஆனால், அவையெல்லாம் கூட விலகி நல்ல முறையில் உறவுகள் மீண்டும் இணைய, பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதே போல் கலைத்துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஏன்னா ராகு அங்கே இருக்கிறாரு, நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே கூட ஒரு சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அப்போ கடன் சுமைகள் குறையும், கடன் பிரச்சனைகள் குறையும், வம்பு வழக்குகளில் வெற்றி பெறுவீர்கள். குறிப்பாக பணங்காசு கொடுத்து ஏமாந்த இடத்துல மீண்டும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் மீனராசிக்கு நாம சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ மீன ராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதம் உங்களுக்கான ஒரு சிறப்பான மாதம், ஜெயிக்கக்கூடிய மாதம். இன்னும் உங்களுக்கு கேள்விகள் இருக்கா? உங்கள்கிட்ட இன்னும் பல கேள்விகள் இருக்கா? கவலை வேண்டாம். எந்த கேள்வியாக இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு வாருங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. ஜெய் வராகி. ஜெய் ஜெய் வராகி.